பிரான்சில் பாடசாலைக்கு திரும்பும் காலத்தை முன்னிட்டு சுமார் மூன்று மில்லியன் குடும்பங்கள் காஃப் வழங்கும் உதவித்தொகையை பெற உள்ளனர். வருமானம் சற்று அதிகரித்ததால் இந்த உதவி பெற முடியாமல் உள்ளவர்களுக்கு சலுகை வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உதவியை பெற ஒரு பிள்ளையை கொண்ட குடும்பத்திற்கு வருடாந்தம் இருபத்தெட்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு யூரோ வரை வருமானம் கிடைக்க வேண்டும். இரண்டு பிள்ளைகள் கொண்ட குடும்பத்திற்கு முப்பத்து ஐயாயிரத்து எட்டு யூரோவும், மூன்று பிள்ளைகள் கொண்ட குடும்பத்திற்கு நாற்பத்தோராயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு வரையும் வருமானம் காணப்பட வேண்டும். இவை ஆண்டுக்கான என் டூ வருமானம் அடிப்படையில் கணக்கிடப்படும். எனினும் தற்போது இந்த வரம்புகளை சற்று அதிகரிக்கும் குடும்பங்களும் உதவிக்கு தகுதி பெறலாம். காஃப் வழங்கும் வேறுபட்ட ஏஆர்எஸ் எனப்படும் சிறப்பு உதவி வருமானம் உச்சவரம்பை எவ்வளவு மிஞ்சி இருக்கிறது என்பதை பொறுத்து கணக்கிடப்படுகிறது. உதாரணமாக எட்டு மற்றும் பன்னிரண்டு வயதுகளை உடைய பிள்ளைகள் உள்ள குடும்பம் முழு உதவிக்கு தகுதியற்றவர்களாக இருந்தாலும் அவர்களின் வருமானம் சற்று மீறினாலும் உதவித்தொகையை தானாகவே பெறலாம். இது ஆறு தொடக்கம் பத்து வயதிற்குட்பட்டவர்களுக்கு நானூற்று இருபத்து மூன்று தசம் நான்கு எட்டு யூரோவும், பதினொன்று தொடக்கம் பதினான்கு வயதுக்குட்பட்டவர்களுக்கு நானூற்று நாற்பத்தி ஆறு தசம் எட்டு ஐந்து யூரோவும், பதினைந்து தொடக்கம் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு நானூற்று அறுபத்தி இரண்டு தசம் மூன்று மூன்று யூரோவும் வழங்கப்படும். இந்த தொகைகளை வைத்து அதிகரிக்கப்பட்ட உச்சவரம்பு தீர்மானிக்கப்படுகிறது. குடும்பத்தின் வருமானம் இதைவிட குறைவாக இருந்தால் அந்த வித்தியாசம் தானாகவே வழங்கப்படும். முக்கியமாக இந்த உதவிக்காக தனியாக விண்ணப்பிக்க வேண்டியதில்லை. காஃப் வருமான தரவுகளை அடிப்படையாக கொண்டு இந்த வேறுபட்ட தொகையையும் தானாகவே வழங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.